இத்தாலியைச் சார்ந்த கார்சிகா என்ற தீவில் பிறந்த ஒரு இளைஞன். வறுமை வாட்டிய போதும் அவன் கனவெல்லாம் பெருசு பெருசுதான். கவன் வீசுவதில் வல்லவன். குறிதப்பாது ஆப்பிள் அடிப்பான். அடிபட்டு கீழே விழும் ஒவ்வொரு பழத்திற்கும் ஒரு ராஜா பெயர். ஒன்று ஸ்பெயின் ராஜா, இன்னொன்று ஜெர்மன் சக்ரவர்த்தி. இதுபோல. கூட பழகிய தோழி அவனை விரும்பினாள். அப்பாவிடம் சொன்னாள். அந்த வெட்டி பயலை சொல்கிறாயே என்றவர் மகளின் நச்சரிப்பால் அவனை அழைத்து வரச் சொன்னார். வந்தான். உன் பேர் என்னப்பா? ஜெனரல் napoleon போனபர்ட். ஜெனரலா? உன் படைகள் எங்கே? பின்னால் வரும், ஐந்து வருடங்கள் கழித்து. இப்போ என்ன பண்ணுற? எதிர்கால திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறேன். என்ன செய்ய போகிற? பிரான்ஸ் தேசத்தை ஆளப்போகிறேன். அசந்து போன தந்தை கிண்டலாக கேட்டார், பிரான்ஸை மட்டும்தானா? முதலில் பிரான்ஸ், பின்னர் ஐரோப்பா முழுவதும். சரியான கிறுக்கன் என்று எண்ணிக்கொண்ட அப்பா சரி போய் வா என்று அனுப்பி வைத்தார். அதே தோழி தனது சேமிப்பாக வைத்திருந்த பணத்தை கொடுக்க அந்த இளைஞன் பாரிஸுக்கு போய் இராணுவக் கல்லூரியில் சேர்ந்தான். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்தில் சாதாரண உதவி லெப்டினன்ட், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் லெப்டினன்ட், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் கேப்டன், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் பிரிகேடியர் ஜெனரல், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் யுத்த இலாக்காவின் பொறுப்பு பாதுகாப்பு படை கமாண்டர், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறில் பிரெஞ்சு படையின் கமாண்டர், ஆயிரத்தி எண்ணூறு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி நாலு வரை வெற்றி மேல் வெற்றி. ஆயிரத்தி எண்ணூற்றி நாலு மார்ச் ரெண்டில் பிரான்ஸ் சாம்ராஜ்யத்தின் சக்ரவர்த்தி. பதினைந்து ஆண்டுகளில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதில் பிறப்பு, முப்பத்தி நாலு வயதில் பரம ஏழை பாராளும் சக்ரவர்த்தி. கனவுகள் தகிக்கும் ஆசையுடன் கூடிய வெற்றி கனவுகள் நிச்சயம் நடந்தேறுகின்றன.